தூங்கி எழுந்திருச்சா இந்த மாதிரி ஒரு அழகான ஹில் வியூ, அப்படியே திரும்பி பார்த்தா மலைக்கோயில் வியூ, மாந்தோப்பும் தென்னந்தோப்பும் சூழ்ந்து காணப்படுற செழிப்பான தோட்டம். இது மாதிரி ஒரு இயற்கை அழகு கொஞ்சம் இடத்துல விவசாயமோ இல்ல பண்ணை வீடோ கட்டி வாழ்ந்தா எப்படி இருக்கும்? நம்ம தென்காசி மாவட்டத்துல பண்பொழி டு மேக்கரை போற வழியில அமைஞ்சிருக்கிற இப்படி ஒரு செழிப்பான விவசாய தோட்டம் இப்போ விற்பனைக்கு வந்திருக்கு. சுமார் அறுபது ஏக்கர்ல மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, நெல்லிக்காய், பலா மரங்களோட அமைஞ்சிருக்கிற இந்த இடம் பாத்தீங்கன்னா முழுக்கவே வளமான செம்மண் பூமி தான். இந்த தோப்புக்கு தெற்கு பக்கம் திருமலை குமார சுவாமி கோயிலும், வடக்கு பக்கம் அச்சன் கோவில் மெயின் ரோடும், மேற்கு பக்கம் மேக்கரையும், கிழக்கு பக்கம் பண்பொழி ஊரும் அமைஞ்சிருக்கு. விலை பாத்தீங்கன்னா ஏக்கருக்கு இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் சொல்றாங்க. ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர்னு ஸ்பிளிட் பண்ணியும் வாங்கிக்கலாம். தனிப்பாதை வசதியும் இருக்கு. தென்காசி மாவட்டத்துல மழைப்பொழிவு அதிகம் கிடைக்கக்கூடிய இடங்கள்ல இந்த ஏரியாவும் ஒண்ணு. அதனால தோப்புடன் கூடிய விவசாய இடம் பார்த்துட்டு இருக்கவங்க அல்லது ஃபார்ம் ஹவுஸ், கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறதுக்கு இடம் தேடிட்டு இருக்கவங்க இந்த இடத்தை வாங்குறதுக்கு தாராளமா ட்ரை பண்ணலாம். ஃபார் மோர் டீடைல்ஸ் ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.